Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
தேவனுடைய பிள்ளைகள், ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகள், அவருடைய வாழ்க்கையில எப்படி காரியங்கள் நடக்கிறது என்பது குறித்து நான்கு பிரின்சிபல்ஸ், நான்கு பிரமாணங்கள் இன்றைக்கு உங்களுக்கு மத்தியில வைக்க விரும்புகிறேன். ஒன்று, முதலாவது பிரமாணம் என்ன? Put first things first. முதலாவது வைக்க வேண்டிய காரியங்களை முதலாவது வைக்க வேண்டும். இது வைக்கலன்னா நீங்க கர்த்தரை பற்றி என்னதான் குறை சொல்லி அழுதுகிட்டு நீங்க கெஞ்சி உபவாசம் இருந்து தலையில நின்னாலும் எதுவும் நடக்க போகிறது இல்லை. எதை முதல்ல வைக்கணுமோ வாழ்க்கையில அதை முதல்ல வைக்கணும். கர்த்தருடைய ராஜ்யம் இப்படிதான் இயங்குகிறது. கர்த்தருடைய ராஜ்யத்துல சக்சஸ்ஃபுல்லா இருக்கணுமா? தேவனுடைய பிள்ளையா இருக்கிற நீங்கள் வெற்றிகரமாய் வாழ வேணுமா? பிரச்சனைகளை மேற்கொள்ள வேண்டுமா? பொருளாதாரத்திலே செழிக்க வேண்டுமா? மற்ற எல்லாவற்றிலும் வெற்றி சிறந்தவர்களா வாழ வேண்டுமா? என்ன பிரின்சிபல்? முதலாவது பிரின்சிபல் என்னவென்றால், முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை அவருடைய நீதியையும் தேடுங்கள். எல்லாரும் சொல்லுங்க, முதலாவது. ரெண்டாவது, செகண்ட் பிரின்சிபல், ஒபே காட். தேவனுக்கு கீழ்ப்படியுங்கள். தேவனுடைய ராஜ்யத்தை அவருடைய நீதியும் தேடுங்கள்னு போட்டிருக்கு பாருங்க. ஆபிரகாமை பற்றி சொல்லி இருக்கிறது. ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தானாம், அது நீதியா எண்ணப்பட்டதாம். விசுவாசித்தான் நம்புனான்னு அர்த்தமா? நம்பின ஒண்ணு அவனுக்கு நீதியா எண்ணப்பட்டதா? கிடையாது. உண்மையாக இங்க எப்படி சொல்லப்பட்டிருக்கணும், ஆபிரகாம் தேவனுடைய வார்த்தை விசுவாசித்து அதன்படி செயல்பட்டான். Faith is believing and acting upon God's word. வெறும் நம்பினதல்ல, வெறும் விசுவாசித்ததல்ல, அதன்படி செய்தான். ஆகவே அது அவனுக்கு நீதியா எண்ணப்பட்டது. ஆகவே நீதினா அதுதான், தேவனுடைய வார்த்தையின்படி கேட்டு அதன்படி நடப்பிப்பது. திருப்புவோம், இந்த விசுவாசம் என்றாலே கீழ்ப்படிதல் என்று மொழிபெயர்த்தீர்கள் என்றாலே சரியா வரும். அந்த விசுவாசம் என்கிற வார்த்தைக்கு கீழ்ப்படிதல் என்று மொழிபெயர்த்தாலே சரியா வரும். ஏசாயா முதலாம் அதிகாரத்துக்கு திருப்போம். ஏசாயா ஒன்று பத்தொன்பது. நீங்கள் மனம் பொருந்தி செவி கொடுத்தால் தேசத்தின் நன்மையை புசிப்பீர்கள். You shall eat of the fat of the land. மனம் பொருந்தி செவி கொடுத்தால், ஆங்கிலத்தில் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கு, சில வார்த்தைகள் நல்லா இருக்கு. If you are willing and obedient, willing and obedient, மனம் பொருந்தி செவி கொடுத்தால்னு சொல்லி, செவி கொடுத்தாலும் சும்மா கேட்டான்றது போல இருக்கு. கிடையாது. நான் சொன்னேன் இல்லையா, கேட்கறது இல்ல. கேட்கறதுடைய நோக்கம் என்ன? செய்யறதுக்கு தான். ஆகவே இங்க செவி கொடுத்தாலும் சொன்னது அவ்வளவு வார்த்தை அவ்வளவு சரியில்லை. ஆங்கிலத்துல ரொம்ப நல்லா மொழிபெயர்த்திருக்காங்க. வில்லிங் அண்ட் ஒபீடியன்ட், கீழ்ப்படிந்தால் தேசத்தின் நன்மையை புசிப்பீர்கள். கென்னத் ஹேகன் இந்த செழிப்பை குறித்து எழுதும்போது அவர் சொல்லுகிறார், பல வருஷங்களுக்கு முன்பாக ஒரு ஆரம்ப காலத்திலே ஊழியத்திலே அவர் இருக்கும்போது ஒரு நல்ல சபைக்கு அவர் போதகராய் சென்றாராம். சபை நல்லா வளர ஆரம்பிச்சிருச்சு, நல்லா வந்துகிட்டு இருக்குது. இவருக்கு எல்லா வசதிகளும் அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்து, இவர் இருந்த இடத்துல எல்லாம் பல குறைகள் இருந்தது. ஆனா இந்த சபையில அவர் போதகரா இருக்கப்ப அவருடைய குறைகள் எல்லாவற்றையும் போக்கி அவருக்கு ஒரு நல்ல வீடு அது இது எல்லாம் ஏற்பாடு பண்ணி அவரை ரொம்ப ஒரு நல்லா வைத்திருந்தார்களாம். அந்த இடத்துல அவர் இருக்க பிரியப்பட்டார். அங்க இருந்தாலே போதும், நிம்மதியா இருக்குது, ஒரு நல்ல வீடு இருக்குது, நல்ல கார் இருக்குது, நல்ல வசதிகள் இருக்குது, நல்ல ஒரு சபையா இருக்குது, இது வளர்ந்துகிட்டு இருக்குது, நல்லா இருக்குது, என்ன குறைச்சல், பேசாம இங்கேயே இருப்போம், இதுதான் பெஸ்ட், நமக்கு கிடைச்சதுலயே இதுதான் பெஸ்ட்ன்னு சொல்லி அங்க உட்கார்ந்துட்டு இருந்தாராம் பாருங்க. ஆனா ஒரு நாள் கர்த்தர் பேசினாராம், கென்னத் ஹேகன், இதெல்லாம் ஒரு ஆரம்ப கட்ட ஊழியம் தான், உனக்கு இன்னொரு பெரிய வேலையை வச்சிருக்கிறேன் நான், இதுக்காக நீ அழைக்கப்படல, இதெல்லாம் ஒரு ட்ரைனிங் மாதிரி, நீ அடுத்த ஸ்டெப்புக்கு போக வேண்டும். அடுத்தது என்னவென்றால் பல இடங்களிலும் சென்று நீ வசனத்தை போதிக்க வேண்டும். ஒரு இடத்துல சபையில போதகனா இருக்கிறதுக்கல்ல, பல இடங்கள்ல சென்று செய்ய வேண்டும் என்று அதற்காக உன்னை அழைத்திருக்கிறேன்னு சொன்னாராம். சரி, கர்த்தர் சொல்றாருன்னு சொல்லி ஒரு நல்ல ஜெபம் பண்ணி கர்த்தருடைய சித்தத்தை அறிந்து கிளம்புனாராம். கிளம்புனா அவர் சொல்றாரு, கிளம்புன நாள்ல இருந்து ஒரே பிரச்சனை. ஏன்னா அங்க சபையில பாஸ்டரா இருந்த நாள் வரைக்கும் ஒரு பிரச்சனையும் கிடையாது. அங்க வீடு, அங்க காரு, அங்க பெட்ரோல், அங்க எல்லா வசதி எல்லாம் கரெக்டா டான் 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 எல்லாம் நடக்கும். ஒன்றை பற்றி நான் கவலைப்பட வேண்டியதில்லை, யோசிக்க வேண்டியதில்லை. அவ்வளவு ராஜா மாதிரி நான் அங்க இருந்தேன். சபைக்கு போதகரா இருந்ததுல அந்த அது ஒரு நல்ல சபை, என்ன நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க, அதனால நான் நல்லா இருந்தேன். வெளியே வந்து டிராவல் பண்ண ஆரம்பிச்ச உடனே ஏகப்பட்ட செலவுகள், ஏகப்பட்ட பண தேவைகள், ஏகப்பட்ட கஷ்டங்கள். எனக்கு பிள்ளைகளுக்கு சரியா ஆகாரம் வாங்க முடியல, சரியா போற இடங்களுக்கு போக முடியல, வர முடியல, துணிமணிகளுக்கு காசு இல்ல, இப்படி ரொம்ப கஷ்டப்படுற ஒரு நிலையில இருந்தேன் நான். இருந்து கொண்டு சொல்றாரு, நான் சொன்னேன் இல்லையா, நொந்து கொண்டேன், நொந்து கொள்றாங்க நிறைய கிறிஸ்தவர்கள். அது போல இவரும் நொந்துகிட்டார் ஆண்டவர்கிட்ட. உபவாசம் உபவாசம் பண்ணி உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணுவார் ஆண்டவர்கிட்ட. ஆண்டவரே, என்ன ஆண்டவரே, எனக்குள்ள என்ன தவறு இருக்கு, நான் என்ன என்ன பண்ணேன், நானு நான் உங்க கீழ்ப்படிதல்லவா நான் வந்தேன், நீர் சொன்னீர் அதனால விட்டு வந்தேன். அந்த இடம் நல்லா இருந்தது, நல்ல போதகரா என்ன வச்சிருந்தாங்க, நான் நல்லா வசதியா இருந்தேன், எல்லா வசதிகளும் எனக்கு கொடுக்கப்பட்டது. அங்கிருந்து நீர் கூட்டி வந்துட்டு உங்க கீழ்ப்படிந்த என்ன உடைய வார்த்தை சொல்லுகிறது, நீ செவி கொடுத்தால் கீழ்ப்படிந்தால் தேசத்தின் நன்மையை புசிப்பீர்கள் சொல்லப்பட்டிருக்குது. ஆனா நன்மை இன்னும் பார்க்க கூட இல்லை, நானு புசிக்கிறது எங்க அப்படின்னு கேட்டாராம். இப்படி ரெண்டு மூணு நாளா கேட்டுட்டே இருக்கும்போது ஆண்டவர் ஒரு நாள் சொன்னாராம், கென்னத் ஹேகன் நல்லா கவனி, சும்மா நான் கீழ்ப்படிந்தேன் கீழ்ப்படிந்தேன் கீழ்ப்படிந்தேன்னு சொல்லிட்டு இருக்கிற, கரெக்டு, நீ கரெக்டா கீழ்ப்படிந்த. ஆனா உன்கிட்ட இருக்கிற பிரச்சனை என்னன்னா கீழ்ப்படிதல் இல்ல, மனம் பொருந்தல. இன்னும் உன்னுடைய மனமும் என்னுடைய மனமும் இன்னும் பொருந்தி வரல. அதாங்க மனம் பொருந்தது இல்லைன்னு சொன்னா ரினியூவிங் ஆஃப் the mind. உன்னுடைய மனம் என்னுடைய மனம் போல இன்னும் எண்ண ஆரம்பிக்கல. நீ வெறும் கீழ்ப்படிந்தால் மட்டும் சாப்பிட போறது இல்லை தேசத்தின் நன்மையை. உன்னுடைய மனம் மாற வேண்டியது இருக்குது, உன்னுடைய மனம் புதிதாக வேண்டியது இருக்கிறது என்று சொல்லி சொன்னாரா. அதுதான் மூணாவது பிரின்சிபல். மூணாவது பிரின்சிபல் என்ன? மனம் மாற வேணும். ஒன்று, தேவனுக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும், தேவனுடைய காரியங்களுக்கு முதலிடம். இரண்டாவது, தேவனுக்கு கீழ்ப்படிய வேண்டும். மூன்றாவது, மனம் பொருந்த வேண்டும், மனம் மாற வேண்டும், புதிதாக வேண்டும் என்று வேதவசனம் கூறுகிறது. அநேகர் இன்றைக்கு செழிப்பை அடைய முடியாத காரணம் என்னவென்று சொன்னால் மனம் புதிதாகவில்லை, மனம் இன்னும் பொருந்த வேண்டியதா இருக்குது, செழிப்புக்கு ஏற்ற ஒரு மனம் உண்டாக வேண்டியது இருக்குது. அவருடைய மனம் செழிப்பை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனமாக, அதுக்கு நேராக செல்லக்கூடிய ஒரு மனமாக, அதை சுதந்திரித்துக் கொள்ளக்கூடிய ஒரு மனமாக இன்னும் மாறவில்லை. ஏன்னா நிறைய கிறிஸ்தவர்கள் பாருங்க, செழிப்பை பற்றி எல்லாம் கேவலமா தான் பேசுவாங்க, எல்லாம் ஒரு மாதிரி வேண்டாத வார்த்தைகளை தான் பேசுவாங்க. நான் சொன்னேன் இல்லையா, ப்ராஸ்பரிட்டி பிரீச்சர் அப்படிம்பாங்க. இவங்களுக்கு எங்க ப்ராஸ்பரிட்டி வரப்போ சொல்லுங்க? மனம் பொருந்தல. இவங்க நல்ல கிறிஸ்தவங்களா? நல்ல கிறிஸ்தவங்க தான். ஒபீடியண்டா? ஆமா, செவி கொடுத்து கர்த்தருடைய வார்த்தையின்படி செய்வாங்க. ஆனா மனம் வந்து நிறைய மாற வேண்டியது இருக்குது. ஏனென்றால் இவர்கள் பாரம்பரியத்தில் அதுல இதையும் சிக்கி கொண்டு மனம் புதிதாகாதனால இதை குறித்து சரியான விதத்திலே அவர்களால் எண்ண முடியாமற் போயிருக்கிறது. அவங்க என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்க, தேவனுக்கும் ப்ராஸ்பரிட்டிக்கும் ரொம்ப தூரம், அவர் ப்ராஸ்பரிட்டியை வெறுக்கிறாரு, நம்மளும் ப்ராஸ்பரிட்டியை வெறுக்கணும், இந்த ப்ராஸ்பரிட்டி எல்லாம் கர்த்தருடைய காரியங்களுக்கு விரோதமான ஒரு காரியம் என்று சொல்லி அவர்கள் அப்படி எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். ஆதியாகமம் முதல் அதிகாரத்திலிருந்து கரெக்டா வாசித்தாலே போதும், எல்லாம் சரியா ஆயிடும். இந்த தரித்திர போதனைகள் எப்போ வந்தது என்று சொன்னால், இந்த டார்க் ஏஜஸ்ல மனிதர்கள் சபையிலிருந்து தேவனை வெளியேற்றி விட்டு சபையை இருட்டாக்கி இருட்டறை ஆக்கி கொண்டு இதுல மனிதர்களுடைய போதனையை போதித்து வாவ் ஆஃப் பாவர்ட்டி எல்லாம் எடுத்து தரித்திரத்துக்கு உறுதிமொழி எடுத்துக்கிறாங்க. நான் தரித்திரமாவே இருப்பேன், தரித்திரத்தையே அணிகொள்வேன், தரித்திரத்தையே நான் போட்டுக்கொள்வேன், தரித்திரத்திலே இருப்பேன், தரித்திரம் தான் என்னுடைய இது, தரித்திரமாவே வாழ்வேன் சொல்லி வாவ் ஆஃப் பாவர்ட்டி இன்றைக்கு இருக்குது பாருங்க. தரித்திர உறுதிமொழிகள் சில சபை பிரிவுகள்ல இருக்கிறது. இப்படி இந்த டார்க் ஏஜஸ்ல சத்தியத்தை அறியாத வாழ்ந்த மக்கள் மத்தியில இப்படிப்பட்ட பல மத போதனைகள் போதிக்கப்பட்டு இப்படி பாவர்ட்டி வாவ் எல்லாம் எடுத்து இப்படிப்பட்ட உறுதிமொழிகள்லாம் எடுத்து தேவன் முன்பாக தன்னை பாவர்ட்டிக்கென்று அர்ப்பணித்து தன்னை தரித்திரத்துக்கென்று அர்ப்பணித்து இப்படிதான் கிறிஸ்தவ மார்க்கத்துக்குள்ள இந்த தரித்திர காரியங்கள் எல்லாம் உள்ள நுழைஞ்சது. இருக்கீங்களா? வேதம் அதை போதிக்கல. ஆகவே இதுல இருந்து வெளியே கொண்டது வேதத்துக்கு இப்ப கொண்டு வர்றோம். முதலாம் அதிகாரத்துல இருந்து ஆரம்பிக்க வேண்டியதா இருக்குது. பூமி கடியில தேவன் தங்கத்தை வச்சாருன்னு சொல்ல வேண்டியதா இருக்குது.
எல்லாத்தையும் அங்க வச்சாருன்னு விளக்க வேண்டியதா இருக்குது. கொஞ்சம் லேசா அறிவு இருந்தாலும் இது சாதாரணமா விளங்கிக்கும். இன்னைக்கு விளங்குறது ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஏன்னு சொன்னா தரித்திரத்தை அவ்வளவு ஆழமா போதித்து வைத்திருக்கிறார்கள். ஆகவே மனம் பொருந்த மாட்டேங்கிறது. எப்படியா மோட்சம் போகணும், உபவாசம் இருக்கணும், ஜெபம் பண்ணணும், மோட்சம் போகணும், அப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும், நல்லவனா இருக்கணும், எல்லாம் யோசிக்கிறாங்க. ஆனால் செழிப்பா இருக்க முடியாது. ஏன் என்று சொன்னால் இந்த தரித்திர உறுதிமொழி எடுத்திருக்கிறாங்க.